பையன் எங்கே போயிட்டான்? சிவாங்க. அந்த துணி என்னடா துணி? ஐயோ. ம் ம் விஜய் விஜய் விஜய், கடிச்சு விடாத அவனை, கடிச்சு விடாத அவனை, கடிச்சு விடாதடா. காத்தால டிஃபன் முடிஞ்சிருச்சு. எந்திரிச்ச உடனே திங்க வேண்டியது. திங்கிறதுக்கு முன்னாடியே ஓடுறீங்க ஓடுறீங்க. எதுக்குடா அப்படி ஓடுறீங்க? ஏதாவது ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறீங்களா? அதுதான் உங்களுக்கு லாக்கி. ஓட்டப்பந்தயத்தில் விட்டுறலாமா? ம் போட்டி போட்டுட்டு ஓடுறீங்க. டேய் டேய் டேய், அப்படி கடிக்காத விஜய் அவனை. சின்ன பையன் விஜய். பாரு, கடிச்சா கூட கத்துதா கத்துதா கத்துதா? கருவா கொட்டை கருவா கொட்டை கத்துதா? கருவா கொட்டை கருவா கொட்டை கருவா கொட்டை. ம் ம் தோப்புக்கு போகல, இன்னும் நேரங்குது. ஷிஃப்ட்டு வச்சுக்கிட்டு செயல்படுறீங்கடா சாமி. நாயாக பிறந்திருக்கணும்டா. ஜாலியாக இருக்கிறீங்க. வெயில் ஏறினா தோப்பு, வெயில் முடிஞ்சா வீடு. ம் டேய் டேய், பாரு, நல்லா கடிக்கிறான் விஜய், கடிக்கிறான். ஆனால் கத்துதா அது? கத்துதா கத்துதா?